நிஷான்ற மேம் ஒருத்தவங்க ஒரு லேடி வந்து லீஸுக்காக நிறைய பில்டர்ஸ் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியிருந்து புரோக்கர் மூலிமா நாங்கள் வந்து லீஸுக்காக எடுத்துருந்தோம். 10 lakhs நாங்கள் கொடுத்துருந்தோம். கஸ்ரா கார்டனில் வந்து சபரி 2ன்ற ஃப்ளாட் நம்பரில் கிரவுண்ட் ஃப்ளோரில் எங்களுக்கு ஒரு வீடு கொடுத்துருந்தாங்க. 1 மந்த் மட்டும் தான் நாங்கள் இருந்தோம். திடீர்னு வந்து பார்ட்னரோட அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஸோ அதனால நாங்கள் வேறு வீடு உங்களுக்கு ஷிஃப்ட் பண்ணி கொடுக்குறேன் என் வீடுன்னு சொல்லிட்டு சின்ன நீலாங்கரை அந்த ஐஸ் ஃபேக்ட்ரி உள்ளே வந்து ஜூன்ஸ் ஹோம் பிரைவேட் லிமிடெட் அவங்க கம்பெனி, அதுக்கு மேலே செகண்ட் ஃப்ளோர் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த அட்ரஸ்க்கு எங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தோம். அவங்க தோன்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணாங்களா கூடயும் நான் மண்டே உங்களுக்கு கொடுத்துறேன், நீங்கள் சைன் போட்டு வாங்கிக்கோன்னு சொன்னாங்க. அதுவும் ரெஸ்பான்ஸ் இல்லை. ஒரு 3 டேஸாக ஃபோன் சுவிச் ஆஃப்ல இருக்குது, அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க, யாருமே இல்லை. ஒரு 30-40 பீப்புள்ஸ் இந்த மாதிரி ஏமாத்திருக்காங்க. நிறைய லேக்ஸ் அமௌண்ட் வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அதனால் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷனுக்காக வந்திருக்கோம். ஸோ மீடியா சப்போர்ட்டாக எங்களுக்கு கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி அமௌண்ட் ரெடி பண்ணி கொடுத்து எங்களுக்கு கண்டுபிடிச்சி கொடுக்க கேட்கறதுக்காக வந்திருக்கோம்.
ஒவ்வொருத்தரும் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கீங்கம்மா?
ஒவ்வொருத்தரும் ரொம்ப கஷ்டப்பட்டு 10 லட்சம் நாங்கள் கொடுத்துருக்கோம் சார். ஒரு ஒரு பீப்புளும் ஒரு ஒருத்தவங்களும் ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு ஒரு 10 லட்சம், 20 லட்சம், 50 லட்சம், 1.5 கோடி முதற்கொண்டு அவங்க ஏமாத்திருக்காங்க. ஸோ உங்கள் மூலியமாக ஏதாவது ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு கண்டுபிடிச்சி அமௌண்ட் எங்களுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
என்ன மாதிரி ஏமாந்தீங்க நீங்க? எப்படி ஏமாத்துறாங்களா?
அவங்க ரொம்ப நல்லா பேசி நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி பேசி, நான் பார்த்துக்கிறேன்டா, நாங்கள் தான், உங்கள் கஷ்டம் எங்களுக்கு புரியுது, இங்கே எந்த பிரச்சனையும் இருக்காது, உங்களை யாரும் நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். இபி கார்டு கேட்டோம், இபி கார்டு கொடுக்கல. அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வேறு லண்டனு ஃபாரின் போகிற ஒரு பீப்புளை வந்து அவங்க வீடு இங்கே இருக்கிறத வந்து ரெண்டல் மாதிரி இவங்க எடுத்துக்கிறாங்க, எடுத்து வேற ஒருத்தவங்களுக்கு லீஸ் கொடுக்குறாங்க. அந்த ஓனருக்கு வந்து இவங்க அமௌண்ட் வந்து வாடகை மாரி பே பண்ணிடுறாங்க. ஸோ எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்க மட்டும்தான் ஓனர்ன்ற மாதிரி நாங்கள் நம்பி சைன் போட்டு இப்போ 10 lakhs கொடுத்துட்டோம். இப்போ 10 lakhsக்கு எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எங்களை மாரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களும் அதே மாதிரி தான் இருக்காங்க, நிறைய அமௌண்ட் பே பண்ணியிருக்காங்க, ஏமாந்தும் போயிருக்காங்க. ஸோ அதுக்காக நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். க்ரைம் இதுல தான் டிபார்ட்மெண்ட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அவங்க ஆக்ஷன் எடுக்குன்னு சொல்லியிருக்காங்க சார்.
உங்க பேரு?
சோபனா.
நாங்களும் வந்து லீஸுக்காக வீடு தேடி இருக்கும்போது இந்த மாதிரி எங்ககிட்ட ஒரு லீஸுக்கான வீடு இருக்குது, ஸோ லீஸ் வந்து நீங்கள் வேணால் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் ஓகே வீடு வந்து பார்த்தோம். வீடு நல்லா பெருசாக இருந்தோடனே லீஸ்க்கான அமௌண்ட் கேட்கும்போது கம்மியான அமௌண்ட் தான் சொன்னாங்க. நாங்கள் கேட்டோம், ஏன் லீஸ்க்கு அமௌண்ட் கம்மியாக தரீங்க, பெரிய வீடாக இருக்குது அப்படின்னா, இல்லை இது நாங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு இதுக்காக வாங்கி வச்சிருக்கோம், கீழே வந்து ஃபேக்ட்ரி மாதிரி நடத்த போகிறோம், அதை நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கோங்க, அதனால இந்த வீடு கம்மியாகவே தரேன்னு சொல்லிட்டு வாடகைக்கு கொடுக்கல. வாடகை கொடுக்குற மாதிரி எங்களுக்கு தெரியாது, லீஸுக்கு தான் சொன்னாங்க ஃபர்ஸ்ட்டு. அதனால் நாங்கள் அமௌண்ட் கொடுத்து லீஸுக்கு போனோம். லீஸுக்கு போனதுக்கப்புறம் 1 இயர் ஆனதுக்கப்புறம் ரெனியூவல் அக்ரிமெண்ட்டு ரினியூவல் பண்ணுறதுக்காக கேட்டோம். அப்போ கால் பண்ணி கேட்கும்போது எங்களுக்கு வந்து அமௌண்ட் தர முடியுமான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லை என்னால் இப்போதைக்கு முடியாது அப்படின்னு சொன்னேன். அப்போ உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மட்டும் அனுப்பி விடுங்கன்னு சொன்னாங்க. நான் அனுப்பி விட்டேன், ஒரு 50,000 கிட்ட அனுப்பிச்சி விட்டேன். லீஸுக்கு முதல்ல வந்து நான் 7 லட்ச ரூபா கொடுத்தேன். இப்போ வந்து 50,000 ரூபா கொடுத்துருக்கேன். மொத்தம் 7 லட்ச ரூபா கிட்ட கொடுத்துருக்கேன். அவங்க ரினியூவல் பண்ணதுக்கப்புறம் நான் கேட்டேன் அவங்ககிட்ட, எப்போ வந்து நான் ரினியூவல் பண்ணலாம் அப்படின்ட்டு. தோ இப்போ வந்து பண்ணுங்க, தோ 1 வீக்ஸ் அப்புறம் பண்ணுங்க, 2 வீக்ஸ்க்கு அப்புறம் பண்ணுங்க, இல்லை பேப்பர் ரெடி ஆகல, நான் ரெடி பண்ண அப்புறம் கால் பண்ணுறேன்ட்டு ஆல்மோஸ்ட் 2 months மேலே ஆயிடுச்சு. சரி மறுபடியும் நான் மண்டே கூட கால் பண்ணி கேட்கும்போது மண்டே வந்து not ரீச்சபிள்னு வந்துருச்சு. அப்போ கேட்கும்போது சொல்கிறாங்க இந்த மாதிரி அவங்க அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. ஸோ அதனால தான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக இப்போ கம்ப்ளைண்ட் பண்ண கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்.
ஸ்டார்டிங்ல இருந்ததா இல்லை எப்படி ஏமாத்துவாங்க?
ஸ்டார்டிங் வந்து ரொம்ப நம்பிக்கையாக வீடு பெரிய பெரிய வீடாக காமிக்கும் போது உடனே நம்ம எல்லாருக்கும் தோன்றது பெரிய வீடாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே, அந்த தாட்டில் வந்து எல்லாருமே அந்த தாட்டில் இருக்கும்போது எல்லாருமே ஓகே நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நம்பிக்கையில் போயிடுறோம்.
அமௌண்ட்டு கம்மி, பெரிய வீடாக காட்டுறாங்க.
அது மட்டும் இல்லாமல் பேசுகிற விதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இனிமையாக பேசுவாங்க. யாரோ நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால ஓகே ரொம்ப தெரிஞ்சவங்க தானே இருக்காங்க, இது நம்ம ஏமாற்ற மாட்டாங்க. ஏன்னா ஒரு வீடு காமிக்கல, அவங்க 4-5 வீடு காமிச்சிருக்காங்க. எல்லாமே அவங்க வீடு, இது என்னோட வீடு, இது என் ஃப்ரெண்டோட வீடு, இது என் பார்ட்னரோட வீடு அப்படின்னு சொல்லும்போது ஓகே அவங்ககிட்ட நிறைய வீடு இருக்குல்ல, ஏதாச்சும் ஒரு வீடு காமிச்சா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது நாங்கள் அந்த நம்பிக்கையில தான் போனோம். போய் 1 இயர் அப்புறம் பிரச்சனை இல்லை. இந்த ரினியூவல் பண்ணும்போது தான் ஒன்று ஒன்றா வெளில வருது. இப்போ வரைக்கும் ரினியூவல் பண்ணவங்க மட்டும்தான் வந்திருக்கும். இன்னும் ரினியூவல் பண்ணாமல் எத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு இன்னும் தெரில. அவங்க
சிலவங்களுக்கு ஹவுஸ் ஓனரே தெரிய மாட்டேங்குது, யாருன்னு தெரிய மாட்டேங்குது.
மோகன்.
நாங்கள் வந்து 9.5 லட்சம் கொடுத்துருக்கோம். 2 வருஷம் வந்து 2 வருஷம் ஆச்சு. அக்ரிமெண்ட் வந்து ரினியூ பண்ண சொன்னால் பண்ணலை சார். பையன் 5 லட்ச ரூபாய்க்கு ஃபஸ்ட்டு அவன் மூலியமாக தான் நாங்கள் போனோம். பையன் கொடுத்ததுக்கப்புறம் நான் இருக்கிறேன். 9.5 லட்சம் கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் எங்கள் பொண்ணோட மருமக பிள்ளை, அவங்க பேர் அனில்குமார், அவங்க 7 லட்ச ரூபாய்க்கு அக்ரிமெண்ட்டே போட்டு கொடுக்கல சார். நாங்கள் 3 பேர் இன்வால்வ் ஆகிருக்கோம். இந்த மாதிரி என்ன மேடம் இந்த மாதிரி காசு தரேன் தரேன்னு எங்களுக்கு ஆவணி மாதம் காசு தரேன் அப்படின்னு செட்டில்மெண்ட் இருக்காங்க, வாடகை கொடுக்குறாங்க. இதுதான் எங்களுக்கு தெரியும். நாங்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.